Hello friends, welcome to V J Info channel. இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வருகிற கியூஆர் கோடோடு இருக்கிற பேன் கார்டை எப்படி அப்ளை பண்ணி வாங்கலான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா டென் டிஜிட் நம்பரோட வரும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அடிஷ்னல் செக்யூரிட்டி ஃபீச்சராக கியூஆர் கோடோட இருக்குது. ஆல்ரெடி பேன் கார்டு வச்சுட்ருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக எப்படி இந்த கியூஆர் கோடோடு இருக்கிற பேன் கார்டு வாங்கலாம்னா online services dot N S D L dot காம்ன்ற வெப்சைட்டில் போய்ட்டு வாங்கலாம். இந்த வெப்சைட் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி அப்ளை பண்ணலாம். இந்த வெப்சைட் லிங்க் உள்ளே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேன் நம்பரும் அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் நம்பர் ப்ளஸ் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்து ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகும். நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே கிளிக் பண்ணி ஓடிபி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக பேன் கார்டு வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் பே பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கியூஆரோட இருக்கிற பேன் கார்டு வரும். உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பேன் கார்டு கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கியூஆரோட இருக்கிற நியூ பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.